வணக்கம், நான் உங்கள் டாக்டர் மெல்வின். வருஷத்தில் மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதங்களும் சம்மர் சீசன். அது ரொம்ப அதிகப்படியான சூடு இருக்கும். வருஷ வருஷம் சூடு அதிகமாகிட்டு இருக்குங்கிற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. உண்மையாக பொய்யா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கிறது. அதை விட முக்கியமானது, மனிதர்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த மூணு மாதமும் வரும்போது அதற்கு தேவையான முன்னேற்பாடு எதையுமே செய்யாமல் இதை எதிர்கொள்கிறார்கள். அதான் ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. நிறைய வீடியோஸ் அண்ட் மெசேஜஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், ஆனால் எதையும் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு ஒரு குடை எடுத்துகிட்டு போங்க. வெயிலின் தாக்கம் உங்களுக்கு குறைவாக இருக்கும். மதியம் பன்னெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் உள்ள நேரங்களில் ரொம்ப அதிகப்படியான சூடு இருக்கும். அந்த நேரத்தில் வெளியே போகாதீங்க. அப்படி போக நேர்ந்தாலும் ஒரு கொடையோடு போயிட்டு வாங்க. சரி, போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்த உடனே முதல் வேலையாக உங்கள் கால்களை குளிர்ந்த நீரால் கழுவுங்க. பாத்ரூமுக்குள்ளே நேராக போய் காலை கழுவிடுங்க. உங்கள் தலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரஷ் ஆஃப் பிளட் கம்மியாகி ப்ரெஷர் கம்மியாகும். தளர்ந்த உள்ளாடைகள் அல்லது வந்து காட்டன் ட்ரெஸ்ஸஸை பயன்படுத்துங்க. தேவையான அளவு தண்ணீரை பருகுங்கள். யூரின் மஞ்சளாக போகிறத வச்சு நீங்கள் அதை கண்டுபிடிச்சி உங்கள் த தேவையான தண்ணீரை குடித்துக் கொள்ளலாம். நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. ரொம்ப ஸ்பைசி ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க. நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பலருக்கும் வந்து வாட்டரி ஃப்ரூட்ஸாக இருக்கக்கூடிய வாட்டர் மெலன் இந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து அலர்ஜிக்கு ஏற்படுத்தலாம். அதையும் கவனத்தில் கொண்டு கவனமாக சாப்பிடுங்கள். டயபெட்டிக் பேஷண்ட்டாக மஸ்க் மெலன் போன்ற ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க. அது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், ரொம்ப அருமையான ஒரு குளிர்ச்சியை தரும், நல்ல விதமான சத்துக்களை தரும். இதையெல்லாம் கவனித்து பழங்களை உட்கொள்ளுங்கள். தயவு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்ச அந்த கூலான வாட்டர் அல்லது கூல் ட்ரிங்க்ஸ் இதையெல்லாம் உபயோகிக்க உபயோகிக்காதீங்க. அது பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்படி எல்லா விஷயங்களையும் தெரிந்து நீங்கள் இந்த மூணு மாதத்தையும் கடந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், எப்போவுமே ஏசியில் இருக்கக்கூடிய சூழல் எனக்கு அதிகமாக இருக்குது. ஆஃபீஸில் இல்லை ஒர்க் பிளேஸில், காரில் போகும்போதும் இல்லை டாக்ஸி எடுத்துகிட்டு போகும்போது கூட ஏசி போட்டு தான் போகிறோம். நிறைய ஏசி யூஸ் பண்ணுறதுனால நம்முடைய ஸ்கின் வந்து அதிகப்படியாக ஒரு குளிர்ச்சி அனுபவித்துக் கொண்டிருக்கும். திடீர்னு நீங்கள் வெயிலுக்குள்ளே எக்ஸ்போஷர் ஆகும்போது உடல்நிலை பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதிகமான சூடு தெரிவதாகவும் நீங்கள் உணரக்கூடும். அதனால் வந்து பல வேளைகளும் ஐயோ தாங்க முடியாத சூடாக இருக்குது, வருஷம் வருஷம் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் கதறோம். உண்மையிலே சொல்லப்போனால் இந்தியாவில் ரொம்ப அதிகமான சூடாக இருக்கக்கூடிய நகரங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்கள் தான் வந்து அதிகமான சூடால் பாதிக்கப்படுகிறது. தமிழ்நாடுலாம் ரொம்ப கீழே தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து அதிகப்படியான சூடு இருக்குது அப்படிங்கிறது அந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு காலத்தில் குடும்ப டாக்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது. அந்த குடும்பத்தில் கூட எல்லா அங்கத்தினருடைய ஆரோக்கிய நிலையையும் அந்த மருத்துவர் அறிந்து அவங்களுக்கு உதவி செய்வார். அதே மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு ஒரு ஹோமியோபதி டாக்டரை வந்து உங்கள் குடும்ப டாக்டரை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தேவையான எல்லா மருத்துவ ஆலோசனையும் மருந்துகளும் தருவார். உங்களுக்கு சம்மர் சீசனில் அக்ரவேஷன் வருது, டிசீசஸ் அதிகப்படுது அப்படின்னு சொன்னால் அதற்கான மருந்துகளை தந்து உங்களை பாதுகாப்பது ரொம்ப உதவிகரமாக இருப்பார் அப்படிங்கிறது மறந்து போகாது. ஸோ இந்த வெயில் காலத்தில் ரொம்ப கவனமும் ஜாக்கிரதையுமாக உங்கள் ஆரோக்கியத்தை பேணும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வியாதி இருக்குது, இல்லை நீங்கள் வயசானவங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஜாக்கிரதையாக உங்கள் உடலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தயவு செஞ்சு ஒரு ஹோமியோபதி மருத்துவரை அணுகி தேவையான மருந்துகளையும் ஆலோசனையும் பெற்றுக்கொண்டு இந்த கோடை காலத்தை கடந்து வந்தீங்கன்னு சொன்னால் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கலாம். பாய்.